Jayanthi tips and videos. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்ப்போம். கத்திரிக்காயை பொடியாக சின்ன கத்திரிக்காயாக வாங்கி கால் கிலோ வாங்கிட்டு வந்து அதை கழுவிட்டு காம்பை மட்டும் எடுக்கணும். தோல் அதை அப்படியே மூடி இருக்கலாம். நாலு துண்டாக வ வகுந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தனித்தனியாக பிரிக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வைத்து கரைத்து வைத்து கொள்ளலாம். ஒரு கட்டு ஒரு சிறிய கட்டு கொத்தமல்லி வாங்கி அலசி எடுத்து வைத்து கொள்ளவும். மீடியம் சைஸ் வெங்காயம் மூன்று வெங்காயம் தோல் எடுத்து நாலு துண்டாக வெட்டி வைத்து கொள்ளவும். ஒரு முழு பூண்டு தோல் எடுத்து உரித்து வைத்து கொள்ளவும். ஒரு இன்ச்சு இஞ்சி தோல் எடுத்து அதையும் கட் பண்ணி வைத்து கொள்ளவும். இவை எல்லாவற்றையும் வெங்காயம் வெங்காயம் கொத்தமல்லி இஞ்சி பூண்டு இது எல்லாவற்றையும் மிக்சியில் போட்டு நைஸாக அரைத்து வைத்து கொள்ளவும். வடசட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா ஒரு நூறு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வறுத்த பிறகு கருவேப்பிலையும் போட்டு இந்த கத்திரிக்காயும் அதில் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். இது வதங்கும் போது தோல் சுருங்கி வந்து பாதி வெந்திருக்கும் கத்திரிக்காய். அதில் புளியை எடுத்து ஊற்றி வடிகட்டி வைத்த புளியை ஊற்றி கொதி வரும் கொதி வரும் வரை இருக்கவும். உப்பு மஞ்சத்தூள் போடு போட வேண்டும். அதன் பின் இந்த அரை மிக்சியில் அரைத்து வைத்த விழுதையும் அதில் போட்டு சாம்பார் மிளகாய் பொடி ஒரு மூன்று ஸ்பூன், அது காரத்துக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கொள்ளவும். இதை இதையும் போட்டு ஒரு சிறிய துண்டு வெல்லம் போட வேண்டும். அது வந்து ஒரு புளியோட எரிப்பு எடுக்காமல் ஒரு ருசியை கூட்டி கொடுப்பதற்காகவும் போட வேண்டும். போட்டு நன்றாக கொதிக்கவும் கொதிக்க விடவும். கொதிக்கும்போது தெளிக்காமல் இருக்க ஒரு மூடியை மூடி வைக்கவும். இதை இதை நன்றாக கொதி வந்து நன்றாக கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் இந்த குழம்பு எண்ணெய் மேலே மிதக்கும். அந்த பக்குவத்தில் இறக்கி கீழே வைத்து விடலாம். வாசம் மிகவும் அதிகமாக நன்றாக இருக்கும். சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும். இதை வந்து சாதத்துக்கும் போட்டுக்கொள்ளலாம். பூரி சப்பாத்தி இவற்றிற்கு தொட்டுக்கொள்ளலாம். மிகவும் ருசியாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம்.